ஹாய் உறவுகளே, இந்த கதையை எழுதி வாசிப்பது நான் உங்கள் ஜன்னத். வாங்க இப்ப கதைக்குள்ள போகலாம். சந்தோஷ் வீட்டுக்கு சென்றுவிட்டு வந்த அம்மாவையும் அப்பாவையும் பார்த்து, என்னப்பா என்ன சொன்னாங்க அத்தை என்று காயத்ரி கேட்கவும், எல்லாம் நல்லபடியா தான் பேசி முடிச்சாங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, சீக்கிரமா கல்யாண டேட் ஃபிக்ஸ் பண்ணலான்னு சொல்லியிருக்காங்க, நிச்சயம் எல்லாம் வேணான்னு சொல்லிட்டாங்க. ரெண்டு பேர் மனசும் ஒத்து போனதுக்கு அப்புறமா அதுல நிச்சயம் பண்ணி என்ன ஆக போகுது, அதனால நம்ம டைரக்டா கல்யாணமே வச்சுக்கலான்னு அன்னைக்கு ஈவினிங் வேணா சும்மா தாம்பூலம் மாத்திக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்கம்மா என்று காயத்ரி அப்பாவும் அம்மாவும் காயத்ரியிடம் சொல்லவும், அப்படியாமா, ரொம்ப சந்தோஷம், வேற ஏதாச்சும் பேசினாங்களா என்று அவள் கேட்கவும், வேற அவங்க எதை பத்தி பேச போறாங்க, அதெல்லாம் அவங்க எதையுமே பேசவே இல்லை என்று அப்பா சொன்னார். இல்லப்பா, பொண்ணுக்கு அதை பண்ணுங்க இதை பண்ணுங்க அப்படி ஏதாச்சும் அத்தை சொன்னாங்களா என்று கேட்கவும், ச்சே நம்ம ஒருத்தவங்கள அனாவசியமா பேசக்கூடாதுமா, அது மாதிரி உன் மாமியார் வாயிலிருந்து ஒரு வார்த்தை வரவே இல்லை, அதே மாதிரி உன் மாமனாரும் அப்படிதான் என்று காயத்ரி அப்பா சொல்லவும், சரிப்பா நல்ல விதமா பேசிட்டு வந்துட்டீங்களா, அதுவே எனக்கு ரொம்ப சந்தோஷம், சரி நான் போய் ரெஃப்ரெஷ் ஆயிட்டு வரேன் என்று சொல்லிவிட்டு அறைக்கு சென்று ரெஃப்ரெஷ் ஆகி வந்து அம்மாவிடமும் அப்பாவிடமும் காப்பியை குடித்து கொண்டு அவள் பேசிக்கொண்டு இருந்தாள். இங்கும் சந்தோஷ் அதே மாதிரி அவனுடைய விஷயங்களை அம்மாவிடமும் அப்பாவிடமும் கேட்டு தெரிந்து கொண்டான். சரிம்மா, எனக்கு சந்தோஷம். அப்புறம் அத்தை ஏதாச்சும் சொன்னாங்களா, தங்கச்சிக்கு ஏதாச்சும் போடணும் அப்படி ஏதாச்சும் சொன்னாங்களா என்று கேட்கவும், இல்லப்பா அவ எதுவுமே கேட்கல, நாங்களும் உன்னோட மாமியார் வீட்டுல எதுவுமே கேட்கல, அவங்களும் எங்க வீட்டுல எதுவுமே கேட்கல, நல்ல விதமா பேசி மட்டும் போயிட்டாங்க. நான் புரோகிதர் கிட்ட நான் டேட் கேட்டிருக்கேன், அவர் என்ன ஏது கொடுக்கறேன் என்று பார்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம கல்யாண விஷயத்தை பேசிக்கலாம் என்று அலமேலு சொல்லவும், சரிம்மா என்று அவன் சொல்லிவிட்டு அறைக்கு சென்று விட்டான். அணுவின் வீட்டிற்கு சென்று விட்டு வந்த பிரியாவையும் கார்த்திகையும் பார்த்து கனகவள்ளி கேட்டாள், என்ன அணு வீட்டுக்கு போயிட்டு எதுவுமே வாயை திறக்காம அமைதியா இருக்கீங்க, என்னாச்சு என்று கனகவள்ளி கேட்கவும், ஒன்னும் ஆகல, நாங்க போனோம், குழந்தைய பார்த்தோம், நல்ல விதமா பேசிட்டு சாப்பிட்டுட்டு வந்துட்டோம், நீங்க சொன்ன மாதிரி போகும்போது பழத்தையும் வாங்கிட்டு தான் போனோம் என்று அவர்கள் சொல்லவும், அது சரி, பிரகாஷ் தம்பி வேற எதுவும் சொல்லலையா என்று அவள் கேட்கவும், இல்லையே, அப்படி எதுவும் சொல்லலையே, ஏன் அத்தை உங்ககிட்ட எதுவும் சொன்னாங்களா என்று அவர்கள் கேட்கவும், இல்லம்மா என்கிட்ட எதுவும் சொல்லல, அதான் உங்ககிட்ட ஏதாச்சும் சொன்னாங்களான்னு நான் கேட்டேன், வேற ஒன்றும் இல்லை. சரி நான் போய் நைட்டுக்கான டிஃபன் செஞ்சிட்டு இருக்கேன், நீ போய் ரெஸ்ட் எடுத்துக்கிறதா இருந்தா ரெஸ்ட் எடுமா என்று அத்தை சொல்லவும், இல்லத்த அங்கேயும் கொஞ்சம் உட்கார்ந்தே தான் வந்தேன், அதனால நான் போயிட்டு ட்ரெஸ் மட்டும் சேஞ்ச் பண்ணிட்டு வரேன், நான் டிஃபன் செய்யறேன், என்னத்த டிஃபன் செய்யலாம் என்று கேட்கவும், சப்பாத்தி போடலான் இருக்கேன். அப்ப சரி நான் வந்து மாவு பிசைகிறேன், நீங்க வேணா குருமாக்கான வேலையை பாருங்க என்று சொல்லிவிட்டு பிரியா அறைக்கு சென்றாள். அறைக்கு சென்ற பிறகு அங்கு வந்த கார்த்திக்கிடம், என்னடா பிரகாஷ் எதுவுமே சொல்லவே இல்லையா என்று கேட்கவும், இல்லம்மா பிரகாஷ் எதுவுமே சொல்லல. ஏமா என்னாச்சு என்று கேட்கவும், டேய் நான் உன்னுடைய வேலையை பத்தி கேக்குறேன், பிரகாஷ் தம்பி எதுவும் பேசியிருப்பாரே என்று சொல்லவும், அதுவாமா நீங்க பிரகாஷ் தம்பி எதுவும் சொல்லலையா, பிரகாஷ் எதுவும் சொல்லலையான்னு கேட்கவும் நான் வேற ஏதோ விஷயம் நினைச்சிட்டு இருக்கேன். ஆமாம்மா அவங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்டு ஒருத்தர்கிட்ட விசாரிச்சாராம், அங்க எஸ்டேட் இருக்குன்னு சொல்லி என்கிட்ட சொன்னாரு. என்னது எஸ்டேட்டா, அப்ப ஊட்டி இல்லையா என்று கேட்கவும், ஆமாம்மா அப்பா எங்க அம்மா என்று அவன் கேட்கவும், அவன் சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுதே அங்கு சுந்தரேசன் வந்தார். சொல்லுப்பா நான் வந்துட்டேன், என்ன விஷயம் என்று சுந்தரேசன் கேட்கவும், அப்பா பிரகாஷ் வந்து என்கிட்ட ஒரு விஷயம் சொன்னாருப்பா. ஊட்டியில அவங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்டு ஒருத்தர்கிட்ட பேசி பார்க்கலான்னு சொன்னாரு. நான் அப்பா கிட்ட கேட்டுட்டு நம்ம எதுவா இருந்தாலும் முடிவு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டேன். சப்போஸ் நம்ம பார்க்க போறதா இருந்தா ஒரு மாசம் கழிச்சு இல்ல 2 மாசம் கழிச்சு போய் பார்த்துட்டு அது என்ன ஏதுன்னு நம்ம முடிச்சுட்டு வரலான்னு சொன்னாருப்பா. நீங்க என்னப்பா நினைக்கிறீங்க என்று சந்தோஷ் கேட்கவும், இதுல நான் என்னப்பா நினைக்கிறதுக்கு, நீ ஒரு பிசினஸ் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்ட, அந்த பிசினஸ் உனக்கு பிடிச்சதா இருந்தா எனக்கு சந்தோஷம்தான் என்று அவர் சொல்லிவிட்டு, இது பிரியா கிட்ட சொன்னியா என்று கேட்கவும், சொல்லும் போதே பிரியா என் கூட தான் இருந்தாங்க என்று சந்தோஷ் சொன்னான். அப்ப சரி, அப்ப நீ பிரகாஷ் தம்பி கிட்ட சொல்லி ஆக வேண்டிய வேலையை பார்க்க சொல்லு. இதுல நானும் உங்க அம்மாவும் கருத்து சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை. உனக்கு பிடிச்சிருக்குல்ல, அப்ப அதுவே எங்களுக்கு சந்தோஷம்தான் என்று அப்பா சொல்லவும், thank you so much பா என்று அப்பாவிடம் கார்த்திக் சொல்லவும், இது என்னது அப்பா பையனுக்குள்ள thanks, அதெல்லாம் வேணாம், நீ எப்பவும் போல ஹாப்பியா சந்தோஷமா இரு, எனக்கும் உங்க அம்மாவுக்கும் அதுதான் வேணும் என்று சுந்தரேசன் சொல்லவும், சரிப்பா என்று அவன் சொல்லிவிட்டு அறைக்கு சென்று பிரகாஷுக்கு போன் செய்து இங்க நடந்த விஷயத்தை சொல்லி அவன் அந்த எஸ்டேட்டை விசாரிக்க சொல்ல சொன்னான். அவனும் சரி என்று சொல்லிவிட்டு அப்படியே அவர்கள் இரவு உணவை சாப்பிட்டு விட்டு அறைக்கு வந்தார்கள். அறைக்கு வந்தவுடன் பிரியா, அப்பா எஸ்டேட் வாங்குவதற்கு சம்மதம் சொல்லிட்டாரு என்று சொல்லவும், நான் எல்லாமே கிச்சன்ல இருந்து கேட்டுட்டு தாங்க இருந்தேன், நீங்க பேசினதையும் கேட்டேன், மாமா பேசினதையும் கேட்டேன்.
எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு என்று இவர்கள் இருவரும் பேசிவிட்டு அப்படியே அவர்களுடைய ஊடலை செய்துவிட்டு அவர்கள் இரவு உறங்கினார்கள். இங்கு அலமேலு சந்தோஷ் அப்பாவிடம் பேசிக் கொண்டிருந்தார்கள். என்னங்க, இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி புரோகிதர் எனக்கு கால் பண்ணாரு. நான் டேட் ஃபிக்ஸ் பண்ணி தர சொல்லி ரெண்டு பேரோட ஜாதகத்தையும் ரெண்டு பேரோட டீட்டெயில் எல்லாமே கொடுத்து அனுப்பிச்சேன். ஆனா அவர் ஏதோ ஒரு பெரிய குண்டை தூக்கி போடுற மாதிரி போட்டுட்டாரு என்று சொல்லவும், என்ன அலமேலு அப்படி என்ன சொன்னாரு புரோகிதர் என்று சொல்லவும், ரெண்டு பேருடைய திருமணத்தையும் ஒன்னா வைக்க கூடாதுன்னு சொல்றாரு. அப்படி ஒன்னா வச்சா ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வரும்னு சொல்றாரு. அதுக்கு வேற வழி ஏதாவது இருக்கான்னு நான் கேட்டேன். ஒருத்தவங்களுக்கு முதல் நாளும் அடுத்தவங்களுக்கு அடுத்த நாளும் அப்படி வேணா கல்யாணம் பண்ணுங்க. ஆனா ஒரே நேரத்துல ஒரே முகூர்த்தத்துல நீங்க கல்யாணம் பண்ணுனீங்கன்னா யாருடைய ஒருத்தவங்களோட வாழ்க்கை தான் நல்லா இருக்கும். அதை நீங்க மனசுல வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டாரு. இப்ப நம்ம என்னங்க பண்றது என்று அலமேலு கேட்கவும், இதுல என்ன இருக்கு, ஃபர்ஸ்ட் கார்த்திக் கல்யாணம் பண்ணுவோம், அப்படி இல்லைன்னா ஃபர்ஸ்ட் கீர்த்தி கல்யாணம் பண்ணுவோம், பண்ணிட்டு அடுத்த நாள் நம்ம கார்த்திக் கல்யாணம் பண்ணலாம். தங்கச்சிக்கு இல்லாம அண்ணனுக்கு கல்யாணம் பண்ணக்கூடாது இல்ல, ஃபர்ஸ்ட் தங்கச்சிக்கு கல்யாணத்தை முடிச்சுட்டு அடுத்த நாள் அண்ணனுக்கு பண்ணுவோம், இதுல என்ன தப்பு இருக்கு என்று சந்தோஷ் அப்பா சொல்லவும், நானும் அதை தான் நினைச்சேன். சரி, உங்க மனசுல என்ன இருக்குன்னு எனக்கு தெரியல, அதனாலதான் உங்ககிட்ட ஒரு வார்த்தை கேட்கலான்னு இருந்தேன். அப்ப உங்களுக்கு இது ஓகேவா என்று அவள் கேட்கவும், எனக்கு ஓகே தான். நம்ம இந்த விஷயத்த ஃபர்ஸ்ட் சம்மந்தி வீட்டுல சொல்லணும். சம்மந்தி வீட்டுல சொல்லிட்டு அவங்களே அதுக்கான ஏற்பாடை பண்ண சொல்லணும் இல்ல என்று சொல்லவும், ஆமாங்க சந்தோஷ் கிட்ட இந்த விஷயத்த சொல்லுங்க, அப்பதான் அவன் கீர்த்தி கிட்ட சொல்லுவான், அவங்க அம்மா கிட்டையும் பேசுவான். நீங்க ரேவதி கிட்ட பேசுங்க, நானும் ரேவதி கிட்ட பேசுறேன் என்று அலமேலும் சந்தோஷ் அப்பாவும் பேசிக்கொண்டு அப்படியே இரவு உணவு சாப்பிடுவதற்கு டைனிங் ஹாலுக்கு வந்தார்கள். அங்கே கீர்த்தியும் சந்தோஷும் பேசிக்கொண்டு அமர்ந்திருந்தார்கள் சந்தோஷமாக. அப்பொழுது சந்தோஷ் அப்பா தான் ஆரம்பித்தார். சந்தோஷ், உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்னு இருக்கேன்பா. கீர்த்தி உனக்கும் தாமா என்று அப்பா சொல்லவும், சொல்லுங்கப்பா என்ன விஷயம் என்று கேட்கவும், உங்க அம்மா இன்னைக்கு சம்மந்தி வீட்டுல பேசி முடித்தது எல்லாம் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஆமா, அத்தை காலையில தான் வந்து பேசிட்டு போனாங்க, ரேவதி அத்தையும் காயத்ரியோட அம்மா அப்பாவும் என்று சந்தோஷ் சொல்லவும், உடனே கீர்த்தியும் ஆமா என்னம்மா, ஏன் எங்களுக்கு தான் தெரியுமே, ஏன் திரும்பவும் அது எங்ககிட்ட சொல்றீங்க என்று கேட்கவும், காரணம் இருக்குப்பா என்று அம்மா சொல்லவும், அம்மா என்னாச்சு, ஏன் ஒரு மாதிரியா பேசுறீங்க என்று சந்தோஷ் கேட்டான். ஒன்னும் இல்லப்பா என்று அவள் மழுப்பவும், அம்மா எங்ககிட்ட நீங்க ஏதோ சொல்ல வரீங்க, ஆனா அது என்னன்னு நீங்க சொல்ல தயங்குறீங்க. நீங்க எதுவா இருந்தாலும் சொல்லுங்கம்மா, அதை ஏத்துக்கிற பக்குவமும் தைரியமும் எங்களுக்கு இருக்கு என்று சந்தோஷ் சொல்லவும், இல்லப்பா, அது வந்து என்னுடைய ரெண்டு பசங்களுக்குமே ஒரே நேரத்துல ஒரே முகூர்த்தத்துல ஒரே மேடையில கல்யாணம் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன். ஆனா அது நடக்காதுங்கிற மாதிரி எனக்கு தோணுதுப்பா என்று சொல்லவும் உடனே கீர்த்தியும் சந்தோஷும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டார்கள். ஏமா என்று இருவரும் ஒன்றாக அம்மாவிடம் கேட்கவும், சந்தோஷ் நான் சொல்றேன்ப்பா என்று சந்தோஷ் அப்பா பேச ஆரம்பித்தார். ஒன்னும் இல்லப்பா, காலையில அத்தையும் காயத்ரி அம்மாவும் வந்து பேசிட்டு போனதுக்கு அப்புறமா உங்களுடைய ஜாதகம் எல்லாத்தையுமே புரோகிதருக்கு அனுப்பிச்சு கல்யாணத்துக்கு தேதி கொடுக்க சொல்லியிருந்தோம் இல்லைங்களா? அவர் உங்களுடைய ஜாதகம் ரெண்டு பேர்த்தையும் பார்த்துட்டு ரெண்டு பேருக்கும் ஒன்றா கல்யாணம் பண்ணக்கூடாது, அடுத்தடுத்த நாள் தான் கல்யாணம் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. ஆனா இதுல யாருக்கு ஃபர்ஸ்ட் கல்யாணம் பண்றது, யாருக்கு செகண்டா கல்யாணம் பண்றது எங்களுக்கு ஒண்ணுமே புரியல. அதுதான் உங்க ரெண்டு பேர்கிட்டையும் இந்த விஷயமா பேசலான்னு நாங்க நாளைக்கு ரேவதி கிட்டையும் நீ காயத்ரி அப்பா அம்மா கிட்டையும் பேசிடலான்னு இருக்கோம்ப்பா என்று அவர்கள் சொல்லவும், இதுல என்னப்பா இருக்கு, என்னைக்கா இருந்தாலும் பொம்பளை பிள்ளைக்கு தானப்பா ஃபர்ஸ்ட் கல்யாணம் பண்ணுவாங்க, அதனால நம்ம கீர்த்திக்கு ஃபர்ஸ்ட் கல்யாணம் பண்ணிடலாம், அடுத்த நாள் நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன். இதுக்கு ஏன் நீங்க மனசை போட்டு குழப்பிக்கிட்டு நீங்க ஏன் தேவையில்லாம கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்கீங்க? அம்மாவுக்கு ஏற்கனவே உடம்பு சரியில்லை, இந்த விஷயத்த அம்மா கிட்ட சொல்லிட்டு ஏன் நீ இப்ப நீங்க உங்களை கஷ்டப்படுத்திக்கிறீங்க என்று சந்தோஷ் அப்பாவை கேட்கவும், சந்தோஷ் இந்த விஷயமே உங்க அம்மா தான் என்கிட்ட சொன்னா, புரோகிதர் உங்க அம்மா கிட்ட தான் சொன்னாங்க என்று அவர் சொல்லவும், அப்படியாப்பா சாரிப்பா என்று சொல்லிவிட்டு, அம்மா இங்க பாருங்க, நீங்க ஃபர்ஸ்ட் தங்கச்சிக்கு கல்யாணம் பண்ணுங்க, நான் அடுத்த நாள் பண்ணிக்கிறேன், இதுல எனக்கு எந்த கஷ்டமும் இல்ல, வருத்தமும் இல்ல. என் தங்கச்சி ஃபர்ஸ்ட் கல்யாணம் ஆகி போனா எனக்கு தானே சந்தோஷம், அவ கல்யாணத்தை நின்று ஜாம் ஜாம்னு பண்ணிட்டு அடுத்த நாள் நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், எனக்கு அது போதுமா, இதுக்கு ஏமா நீங்க தேவையில்லாம மனசை போட்டு குழப்பிக்கிறீங்க என்று சொல்லவும், அலமேலும் கீர்த்தியையும் பார்க்கவும், என்னம்மா என்ன அப்படி பாக்குறீங்க, நான் அண்ணனுக்கு தான் ஃபர்ஸ்ட் கல்யாணம் பண்ணணும்னு நீங்க சொல்லணும்னு எதிர்பார்த்தீங்களா? அதான் அண்ணனே ஆசைப்பட்டாரே, எல்லா இடத்துலயும் உள்ள வழக்கத்தை தானே அண்ணன் சொன்னாரு, அதனால அண்ணன் சொல்ற மாதிரியே ஃபர்ஸ்ட் நான் கல்யாணம் பண்ணதுக்கு அடுத்த நாளே என் அண்ணன் கல்யாணமும் பண்ணிக்கட்டுமா, இதுல எனக்கு சம்மதம் தான் என்று அவள் சொல்லவும், உடனே அலமேலு, எனக்கு கிடைச்சிருக்க ரெண்டு பசங்களுமே ரெண்டு தங்கம், ஒருத்தவங்கள ஒருத்தவங்க விட்டு கொடுக்காம அண்ணனும் தங்கச்சியும் இவ்வளோ பாசமா இருக்கிறத பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் என் பிள்ளைங்களை நல்ல விதமா வளர்த்திருக்கேன் என்று நினைக்கும் போது எனக்கு பெருமையா இருக்கு. இந்த பெருமை உங்க அப்பாவை தான் சேரும். ஏன்னா நீங்க ரெண்டு பேருமே அவர்கிட்ட தானே வளர்ந்தீங்க. நான் வளர்த்ததை விட அவர் தானே வளர்த்தாரு. அவர் தன் பிள்ளைகளுக்கு நல்லது கெட்டது சொல்லி வளர்த்திருக்கிறார் என்று இதை நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கு என்று நால்வரும் அப்படியே பேசிக்கொண்டு இருந்தார்கள். சரி அலமேலு, அதான் பசங்களே சொல்லிட்டாங்களே, ஃபர்ஸ்ட் நம்ம காயத்ரிக்கு கல்யாணம் பண்ணிட்டு அடுத்த நாள் நம்ம சந்தோஷுக்கு கல்யாணம் பண்ணிக்கிறேன். இந்த விஷயத்த நானே ரெண்டு பேர் வீட்லயுமே பேசிக்கிறேன், நீ எதுவும் ஸ்டெயின் பண்ணிக்க வேண்டாம் என்று சந்தோஷ் அப்பா சொல்லவும், ரொம்ப சந்தோஷங்க, அப்ப நீங்க பேசிருங்க என்று சொல்லிவிட்டு அவர்கள் அவர்களுடைய அறைக்கு செல்ல முற்பட்டார்கள். அப்பொழுது கீர்த்தி, அண்ணா என் மேல உனக்கு அவ்வளோ பாசமா என்று கேட்கும்போது, ஏன் கீர்த்தி, எனக்கு இருக்கிறது ஒரே தங்கச்சி, நீ சந்தோஷமா இருந்தா தானே இந்த அண்ணாவும் சந்தோஷமா இருப்பான். நீ சந்தோஷமா கல்யாணம் பண்ணி உன் மாமியார் வீட்டுக்கு போ, அதுக்கப்புறமா இந்த அண்ணா கல்யாணம் பண்ணிக்கிறேன் சரியா என்று தங்கச்சியை தன் தோளில் சாய்து அவன் ஆறுதல் சொல்லவும், எனக்கு ஒன்ன மாதிரி அண்ணன் கிடைக்கிறதுக்கு நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும் அண்ணா என்று சொல்லி இருவரும் அவருடைய பாசத்தை பொழிந்து கொண்டிருந்தார்கள். சரி கீர்த்தி, டைம் ஆயிடுச்சு, நீ போய் தூங்கு. கீர்த்தி, இந்த விஷயத்த நீயே ஃபோன் பண்ணி விஷால் கிட்ட சொல்லிடாத, அப்பா சொல்லிக்கட்டும், நானும் காயத்ரி கிட்ட சொல்ல மாட்டேன். அப்பா சொன்னதுக்கு அப்புறமா தான் இந்த விஷயத்த நானே காயத்ரி கிட்ட பேசுறேன், நீயும் விஷால் கிட்ட சொல்லாத, இதெல்லாம் பெரியவங்க பேசுற விஷயம், சரியா சரியாமா என்று அவன் சொல்லவும், அண்ணா நீங்க சொன்னாலும் சொல்லாட்டினாலும் நான் அதை மாதிரி தான் பண்ணியிருப்பேன், சரியண்ணா நான் சொல்ல மாட்டேன், குட் நைட் என்று சொல்லிவிட்டு அவர்கள் இருவரும் உறங்குவதற்கு அறைக்கு சென்றார்கள். அறைக்கு சென்ற சந்தோஷ் தன் தங்கைக்கு முதலில் திருமணம் நடப்பதை நினைத்து தனக்கு அடுத்த நாள் திருமணம் என்பதை நினைத்து அவன் சந்தோஷப்பட்டு கொண்டிருந்தான். அவர்கள் இருவருமே முதலில் திருமணம் நடக்கவில்லை என்று அவர்கள் மனதில் துளி கூட வருத்தமில்லை. இருந்தும் இங்கு அணுவின் பிரகாசும் பேசிக் கொண்டிருந்தார்கள். அனு, நான் முரளிக்கிட்ட பேசிட்டேன், அவர் ஓகே சொல்லிட்டாரு, கல்யாணத்துக்கான ஏற்பாடு பண்ண சொல்லிட்டாரு. நாளைக்கு காலையில நீ மாமாவுக்கு ஃபோன் பண்ணி புரோகிதர்கிட்ட நாளை குறிக்க சொல்லிடு சரியா என்று இவர்கள் பேசிக் கொண்டிருக்கவும், சரிங்க நான் கண்டிப்பா சொல்லிடுறேன். ஆமா, நம்ம சரசக்காவுக்கு திங்ஸ் வாங்குறதுக்கு காயத்ரியையும் கீர்த்தியையும் கூட்டிட்டு போக சொல்லி சந்தோஷ் கிட்ட பேச சொல்லி இருந்தேன், நீங்க பேசுனீங்களா என்று அனு கேட்கவும், நல்ல வேளை ஞாபகப்படுத்தின, நானே சந்தோஷ அவனுடைய வேலை விஷயமா கால் பண்ணணும் தான் இருந்தேன். இதோ இப்ப பேசிட்டு வரேன், நீ குழந்தைய தூங்க வச்சுடு, நான் அவன்கிட்ட பேசிட்டு வந்துடுறேன் என்று சொல்லிவிட்டு பால்கனிக்கு சென்று சந்தோஷுக்கு போன் செய்தான். அவன் பல சிந்தனையில் படுத்துக்கொண்டு அப்படியே கண்களை மூடிக்கொண்டு இருக்கும் பொழுது சந்தோஷ் மொபைல் அடிக்கவும் யார் என்று பார்க்கும்போது அது பிரகாஷாக இருக்கவும் உடனே போனை எடுத்து, ஹலோ அண்ணா சொல்லுங்கண்ணா என்று அவன் கேட்கவும், ஒன்னில்லப்பா, உன்னுடைய கம்பெனி விஷயமா ஒரு ஆர்டர் வந்தது, அது உனக்கு வந்துச்சா என்று அவன் கேட்கவும், ஆமாண்ணா நீங்க சொன்னீங்கன்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து என்கிட்ட பேசினாரு, நானே உங்ககிட்ட பேசலான் இருந்தேன், வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா மறந்துட்டேனா, சாரி அண்ணா என்று சந்தோஷ் சொல்லவும், பரவாயில்லடா, நான் அதுக்காக மட்டும் கால் பண்ணல, நாளைக்கு கீர்த்தி காயத்ரி நீயும் சரசக்காவை கூட்டிட்டு போயிட்டு அவங்களுக்கு கல்யாணம் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம்ல, கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்க வேண்டியது இருக்கு. என்னாலையும் ஆபீஸை விட்டு இப்ப வர முடியல. அனு குழந்தைய வச்சுக்கிட்டு அவனால எங்கேயுமே போக முடியல. நீ கொஞ்சம் 3 பேரையும் கூட்டிட்டு போயிட்டு வந்துடுறியா என்று சந்தோஷிடம் பிரகாஷ் கேட்கவும், சரியண்ணா கண்டிப்பா கூட்டிட்டு போறேன், அவங்கள ரெடியா இருக்க சொல்லுங்க. நாளைக்கு காலையில வந்து நான் கூட்டிட்டு போயிட்டு என்னென்ன திங்ஸ் எல்லாம் வேணுமோ அது எல்லாமே நான் வாங்கி கொடுத்துடுறேன் என்று சந்தோஷ் சொல்லவும், ரொம்ப சந்தோஷம்டா, இப்பதான் எனக்கு கொஞ்சம் நிம்மதியா இருக்கு. நான் பணம் வந்து உனக்கு போட்டு விடுறேன், நீ அதெல்லாம் வாங்கி கொடுத்துடு என்று சொல்லவும், பரவாயில்லண்ணா இருக்கட்டும்ண்ணா, நான் வாங்கி கொடுக்கறேன். அவங்களும் எனக்கு அக்கா மாதிரி தானே, நீங்க பணம் எல்லாம் கொடுத்து விட வேண்டாம் என்று சந்தோஷ் சொல்லவும், இல்லை சந்தோஷ், நிறைய திங்ஸ் வாங்க வேண்டியது இருக்கு, நானும் கொஞ்சம் பணம் கொடுத்து விடுறேன், குறைந்தது என்றால் நீ போட்டு வாங்கி கொடு, அதனால ஒன்னும் பிரச்சனை இல்லை என்று சொல்லிவிட்டு அப்படியே அண்ணனும் தம்பியும் பேசிவிட்டு அப்படியே போனை வைத்தார்கள். இங்கு அணுவிடம் வந்து, அனு, நாளைக்கு சர்சக்காவை கூட்டிட்டு போறதுக்கான வேலை எல்லாமே நான் பண்ணி முடிச்சிட்டேன், நாளைக்கு சந்தோஷ் வந்து கூட்டிட்டு போறேன்னு சொல்லிட்டான், ஓகேவா என்று கேட்கவும், ரொம்ப சந்தோஷங்க, ஏன்னா இந்த விஷயத்த சொல்லி அவங்கள நாளை காலையில ரெடியா இருக்க சொல்லணும் என்று சொல்லவும் அவள் பாலை எடுத்துக்கொண்டு மேலே வந்தாள். இப்பதான் உங்களை பத்தி பேசிட்டு இருந்தோம், நீங்களே வந்துட்டீங்க. நாளைக்கு சந்தோஷ், கீர்த்தி, காயத்ரி 3 பேரும் வருவாங்க. உங்களுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் வாங்குவதற்கு அவங்க கூட்டிட்டு போவாங்க. நீங்க அவங்க கூட போயிட்டு எல்லா பொருளையும் வாங்கிட்டு வந்துருங்க. உங்களுக்கு என்னென்ன வேணுமோ அது எல்லாத்தையுமே நீங்க வாங்கிக்கோங்க. ஒண்ணுமே நீங்க வாங்காம வராதீங்க. காசு செலவாகும் அது செலவாகும்னு நீங்க பாக்காதீங்க. உங்களுக்கு என்னென்னலாம் வேணுமோ நீங்க கீர்த்திக்கிட்டையும் காயத்ரி கிட்டையும் சொல்லுங்க, அவங்க உங்களுக்கு பர்ஃபெக்டா எல்லாமே வாங்கி கொடுத்துருவாங்க என்று சொல்லவும், சரிம்மா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என்னோட கூட பிறந்தவங்க கூட எனக்கு இது வேணுமா அது வேணுமானாலும் கூட கேட்டு வாங்கி கொடுக்க மாட்டாங்க. ஆனா எனக்கு ஒரு திருமணம் செய்யணும், எனக்கு தேவையான பொருள் எல்லாம் வாங்கணும்னு சொல்லிட்டு நீங்க 2 பேரும் என் மேல அக்கறையா இவ்வளதே எனக்கு பண்றீங்க. இதை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கு என்று சொன்னாள். நல்லது கெட்டது எதுன்னு தெரியாம அவங்க வளர்ந்துருக்காங்க. அதனாலதான் அப்படிப்பட்ட குடிகாரனை கட்டி ஒரு குழந்தையை பெற்று இப்ப இவங்க இப்படி இருக்காங்க என்று பிரகாஷ் சொன்னான். ஆமாங்க, அதை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. எப்படிதான் ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி அவங்களுக்கு ஒரு குழந்தையும் கொடுத்துட்டு இந்த குடிகாரனுங்க எப்படிதான் ஒரு பொண்ணோட வாழ்க்கையை நாசப்படுத்துறானுங்களோ தெரியல. இவங்க எல்லாம் நல்லாவே இருக்க மாட்டாங்க என்று சொல்லவும், சரியனு நீ பாலை குடிச்சிட்டு பாடு, பாப்பா தூங்கிட்டாளா, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, அதை நான் முடிச்சுட்டு வரேன் என்று பிரகாஷ் சொல்லவும், என்னங்க எப்ப பார்த்தாலும் வேலை வேலைன்னு சொல்லிட்டே இருக்கீங்க, உங்க பொண்டாட்டி ஒருத்தன் இருக்கேன் ஞாபகம் இல்லையா என்று அவள் கேட்கவும், அனு ஆபீஸ்ல கொஞ்சம் வேலைடா, அதனாலதான் அந்த வேலையை பார்த்துட்டே வரேன்னு சொன்னேன், ஏன் கோவமா என்று கேட்கவும், பின்ன பொண்டாட்டி இத்தனை நாளா சும்மா படுத்திருக்காளே, வந்து கொஞ்சம் கொஞ்சம் பேசலாமே அப்படின்னு கொஞ்சமாச்சும் உங்களுக்கு இருக்கா? எப்ப பாரு இந்த வேலையை கட்டிப்பிடிச்சு அழுதுகிட்டே இருக்கீங்க, நான் ரொம்ப கோவமா இருக்கேன் என்று அனு சொல்லவும், என் செல்லம் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு, நான் வந்துடுறேன், என் பொண்டாட்டியை கொஞ்சிறேன் என்று பிரகாஷ் சொல்லவும், முடியாது, இப்ப நீங்க எடுத்து வச்சுட்டு என் கூட படுக்கலாட்டி நான் போய் படுத்துடுறேன் என்று சொல்லிவிட்டு அவன் அவளிடம் கோவிப்பது போல நடித்துக்கொண்டு அவள் கட்டிலுக்கு சென்று ஓரமாக படுத்துக்கொண்டாள். அங்கிருந்து அவனை பார்த்து கொண்டே இருந்தாள். இவன் இதுக்கு மேல நான் வேலை பார்த்தேன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோதான், இவ கண்ணாலே என்ன சாவடிச்சுட்டு அப்புறமா எதுவுமே கொடுக்காமல் என்னை காய விட்டுடுவா. இந்த சான்ஸை நம்ம விடக்கூடாதுப்பா, நம்ம போய் படுத்துக்கொள்ள வேண்டியதுதான் என்று சொல்லிவிட்டு அப்படியே லேப்டாப்பை மூடிவிட்டு தன் மனைவியின் அருகில் வந்து அப்படியே கட்டிப்பிடித்து கொண்டு அனுச்சலம் என்று அவன் கொஞ்சிக் கொண்டே அவனுடைய கூடலை செய்ய ஆரம்பித்தான். போதும் போங்க, நீங்க தான் நான் கூப்பிட்டப்ப வரமாட்டேன்ட்டீங்களே, இப்ப மட்டும் என்ன செல்லம் செல்லம் என்கிறீங்க, நான் ரொம்ப கோவமா இருக்கேன் என்று சொல்லவும், என் பொண்டாட்டி இப்படியெல்லாம் கோச்சுக்கலாமா, எனக்கு வேலை இருந்துச்சுன்னு தானமா நான் சொன்னேன், சரி எங்க என் பக்கம் திரும்பு, நான் என்னோட செல்லத்தோட முகத்தை நான் பார்க்கணும் என்று அவன் சொல்லவும், முடியாது என்று அவள் திரும்ப படுத்து கொண்டிருந்தாள். பிளீஸ் அனு, நான் தான் இவ்வளோ தூரம் சொல்றேன் இல்லை என்று கேட்கவும், உடனே அவள் பிரகாஷை பார்ப்பது போல திரும்பி அவனை பார்க்கவும், அப்பாடா என் பொண்டாட்டி முகத்தை பார்க்கவும் தான் எனக்கு ரொம்ப திருப்தியா இருக்கு. அனு, நான் உன் மேல எவ்வளோ பாசம் வச்சிருக்கேன் உனக்கு தெரியல, நீ என் மேல கோவிச்சுக்கலாமா என்று அவன் கேட்கவும், நான் ஒன்னும் கோச்சுக்கல, நீங்க தூங்க வரணும்னு சொல்லிட்டு தான் நான் கோச்ச மாதிரி நடிச்சேன், அப்பதான் நீங்க லேப்டாப்பை மூடிட்டு வருவீங்க, எப்ப பார்த்தாலும் ஆபீஸ்லயும் வேலை இங்கேயும் வேலையா இருக்கீங்க, கொஞ்சமாச்சும் ரெஸ்ட் எடுக்க என்று சொல்லவும், உடனே அணுவை கட்டிப்பிடித்து அவளுக்கு ஒரு முத்தத்தை கொடுத்து, நீ என் மேல இவ்வளோ பாசம் வச்சிருக்கேன்னு எனக்கு இதுவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு, நம்ம பாப்பா வந்ததுக்கு அப்புறமா எனக்கு இன்னும் சந்தோஷமா இருக்கு என்று பிரகாஷ் சொல்லவும், ஆமா எப்ப பார்த்தாலும் வேலை விட்டு வந்ததுக்கு அப்புறமா என்னதான் கொஞ்சுவீங்க, இப்ப எல்லாம் நீங்க என்னையா கொஞ்சுறீங்க, உங்க பிள்ளைய மட்டும்தானே செல்லம் பட்டு அம்முக்குட்டின்னு சொல்றீங்க, தங்கக்கட்டின்னு சொல்றீங்க, என்னை எப்பயாச்சும் ஒரு வாட்டி அப்படி நீங்க சொல்லியிருக்கீங்களா? அனு சொல்ல அனு செல்லம் அனுச்செல்ல மட்டும்தான் சொல்லியிருக்கீங்க, ஆனா உங்க பொண்ணுக்கு மட்டும் விதவிதமா பேர் வைக்கிறீங்க, நீங்க ரொம்ப ஓவரா தான் பண்றீங்க என்று அவள் சொல்லவும், சரி செல்லக்குட்டி, என் பட்டுக்குட்டி, என் அம்முக்குட்டி, என் புஜ்ஜுக்குட்டி என்று அவன் அணுவை கொஞ்சி கொண்டு அப்படியே தன் மனைவியை அன்று இரவு கொஞ்சி அப்படியே இருவரும் உறங்குவதற்கு ஆரம்பிக்கும் போது, உங்க கொஞ்சல் எனக்கு வேண்டாம் என்று அவள் சொன்னாள். என்ன அனு கோச்சிக்கிட்டியா என்று கேட்கவும், நான் எங்க உங்க மேல கோச்சிக்க போறேன், நான் என்னைக்குமே என் புருஷனை ஏதாவது கோவப்பட மாட்டேன் என்று அனு சொல்லிவிட்டு, பிரகாஷ் எனக்கு ஃபங்க்ஷன் முடிஞ்சிட்டா நம்ம பாப்பாவுக்கு பேர் வச்சதுக்கு அப்புறமா நம்ம உங்களுடைய பூர்வீக வீட்டுக்கு ஒரு வாட்டி போயிட்டு வந்துடலாமா? அந்த குறையும் ஏன் வைக்கணும், எப்படியும் ஒரு வாரம் கழிச்சு தான் நம்ம சரசாக்காவுக்கு கல்யாணம் பண்ண போறோம் என்று சொல்லவும், சரியனு அப்ப நீ சொன்ன மாதிரியே நம்ம போயிட்டு வந்துடலாம் என்று பிரகாஷ் சொல்லவும், அப்படியே தன் கணவனை கட்டிப்பிடித்து அப்படியே இந்த மாதிரி உங்களுடைய நெஞ்சில் முகத்தை புதைச்சு படுத்து எவ்வளோ நாளாச்சு என்று அனு சொல்லவும், நீ இந்த மாதிரி கட்டுப்பிடிச்சு தூங்கி ரொம்ப நாளாச்சு, நான் உன்னை கொஞ்சி ரொம்ப நாளாச்சு என்று பிரகாஷ் சொல்லவும், அதுக்கென்று அவள் கேட்க, அதுக்கு இப்ப நான் உன்னை என்ன பண்ண போறேன் என்று அவன் சொல்லவும், வேணா பிரகாஷ், பாப்பா இப்பதான் பிறந்திருக்கா மறுபடியும் என்று அவள் சொல்லவும், நான் ரொம்ப காஞ்சி போயிருக்கேன், எவ்வளோ நாளாச்சு என்று அவள் கேட்கவும், இப்ப வேணாம் கொஞ்ச நாள் போய்க்கட்டும் என்று அவள் சொல்லவும் சொன்னாள். முடியாது, இன்னைக்கு நான் உங்ககிட்ட இருந்து எடுத்தே ஆவேன் என்று அவன் தன்னுடைய மனைவியின் அருகில் வந்து அவளை இருக்க கட்டிப்பிடித்து அவளுடைய உடல் முழுவதும் முத்தத்தை பொழிந்து அப்படியே தன்னுடைய காமத்தை அவளிடம் வெளிப்படுத்த ஆரம்பிக்க தொடங்கினான். ஒரு கட்டத்திற்கு பிறகு பிரகாஷ் போதும், இதுக்கு மேல என்னால பொறுக்க முடியாது என்று சொல்லி இருவரும் ஒருவர் ஒருவர் கட்டிப்பிடித்து கொண்டு அப்படியே அவர்களுடைய விளையாட்டை விளையாடி விட்டு அணுவை பார்த்து பிரகாஷ் கேட்டான், என்னன்னு ஓகேவா என்று அவன் கேட்கவும், அவள் உடனே பாப்பா பிறந்ததிலிருந்து இந்த மாதிரி படுத்து தூங்க முடியலை என்று சொல்லி அவனை இருக்க கட்டிப்பிடித்து அவனுடைய முத்தத்தை கொடுத்து அப்படியே இருவரும் அன்று சந்தோஷமாக அவர்களுடைய நீண்ட நாள் கூடலை செய்துவிட்டு அவர்கள் உறங்கினார்கள். சந்தோஷுக்கும் கீர்த்திக்கும் திருமணத்தை ஒரே முகூர்த்தத்தில் வைக்கக்கூடாது என்று புரோகிதர் சொல்லவுமே அலமேலுக்கு சந்தோஷ் அப்பாவுக்கு ஒரே சங்கடமாகி போகிவிட்டது. விஷயத்தை சந்தோஷிடமும் கீர்த்தியிடம் சொல்லவும் அவர்கள் இருவரும் ஒருவரை ஒருவர் விட்டு கொடுத்து தங்கைக்கு முதலில் திருமணம் செய்ய வேண்டும் என்று சந்தோஷ் சொல்லவும் அவர்களுக்கு மிகவும் சந்தோஷமாகிவிட்டது. சரசுடைய திருமணத்திற்கு இவர்கள் அனைத்து ஏற்பாடுகளையும் செய்யவுமே சரசுக்கு மிகவும் சந்தோஷத்தில் அவள் மனது துள்ளி குதித்து கொண்டு இருக்கிறது. பிரகாஷிடம் கோபிப்பது போல கோபித்துக் கொண்டு தன்னை கொஞ்சுவதில்லை, தன் மகளை மட்டும் கொஞ்சுகிறீர்கள் என்று அனு செல்லமாக கோபிக்கவும், பிரகாஷ் தன் மனைவி உண்மையாக கோபித்துக் கொண்டாள் என்று அவளையும் கொஞ்சி அப்படியே இருவரும் அன்று அவர்களுடைய நீண்ட நாள் கூடலை செய்ய ஆரம்பித்தார்கள்.
சந்தோஷ் கீர்த்தி கல்யாணம் நல்லபடியாக நடைபெறுமா? அனுவுடைய ஃபங்க்ஷன் முடிந்து அவர்களுடைய சொந்த ஊருக்கு அவர்கள் நல்லபடியாக சென்று வருவார்களா? சரசுடைய திருமணத்தை எந்தவித எதிர்ப்பும் இல்லாமல் அவர்கள் நல்லவிதமாக நடத்தி முடிப்பார்களா? இது அனைத்தையுமே நம்ம பொறுத்திருந்து தாங்க பார்க்கணும். எப்ப தெரியுமா? நெக்ஸ்ட் எபிசோட்ல பார்க்கலாமா? இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த கதைக்கு ஒரு லைக் அண்ட் ஷேர் கொடுத்துட்டு மறக்காம நம்மளுடைய சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனே ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நான் எப்பெல்லாம் உங்களுக்கு வீடியோ போடுறேன்னா அந்த வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் எல்லாமே உங்களுக்கு வந்துடும். இந்த கதையோட நெக்ஸ்ட் எபிசோட் நம்ம நாளைக்கு பார்க்கலாம். Thank you.